தினம் ஒரு பரிகார ஸ்தலம். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர அர்த்தநாரீஸ்வரர் ஆலயம், திருச்செங்கோடு. தினம் ஒரு பரிகார ஸ்தலம் மூலம் பலவிதமான பிரச்சனைகளுக்குரிய பரிகார ரகசியங்களை தினமும் கண்டு வருகிறோம். அதில் இன்று பிரிந்து வாழும் தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேர தரிசிக்க வேண்டிய கோயிலும் அது சார்ந்த பரிகாரங்களையும் காண இருக்கின்றோம். திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர் என்பார்கள். ஆனால் இன்றைய காலத்தில் திருமண வாழ்வில் பலவிதமான பிரச்சனைகள் காரணமாக பலர் பிரிந்து வாழும் நிலையை பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்டவர்கள் அவசரப்பட்டு விவாகரத்து போன்ற பெரிய முடிவை எடுக்கும் முன் இது தங்கள் ஜாதகத்தில் இருக்கும் தோஷத்தின் காரணமாக இருக்கலாம் என்பதை உணர்ந்து கால நேரம் மாறும்போது நிச்சயம் இந்த நிலையும் மாறும் என்ற நம்பிக்கையுடன் கோயிலுக்கு சென்றால் கட்டாயம் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஏற்படுமா. அப்படி ஒற்றுமையை அருளி தம்பதிக்குள் மனவசியம் ஏற்படுத்தும் ஒரு சக்தி வாய்ந்த கோயிலைத்தான் இன்று நாம் காண இருக்கின்றோம்.
தில்லை வாழந்தன தமடியார்க்கும் அடியேன். தில்லை வாழந்தன தமடியார்க்கும் அடியேன். திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன். இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன். இளையான்குடி மாறனடி
திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் ஆலயம். இந்த கோயில் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. ஆதி காலம் முதல் பிரிந்த கணவன் மனைவியை ஒன்று சேர்க்கும் ஒரு அற்புத பரிகார ஸ்தலம் இது.
வெல்லுமாமிக வல்லமை பொருளுக்கடியேன். விரிபொழில் குன்றையார் விரண்மிண்ட கடியேன். அல்லிமென் முள்ளையன் தரமர் நீதி கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. இலை மலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கடியேன். ஏனாதிநாதந்தனடியார்க்கும் அடியேன்.
ஆணுக்கு பெண் சமம் என்பதை உலகோர் உணர வேண்டும் என்பதற்காகவே சிவபெருமானே அன்னை பார்வதி தேவிக்கு தனது உடலில் சரி பாதியை தந்து அர்த்தநாரீஸ்வரராக அருள் பாலிக்கும் ஒரு அற்புத ஸ்தலமே திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் ஆலயமாகும்.
இங்கு மலையே சிவ பார்வதியாக இருப்பது ஸ்தலத்தின் விசேஷமாகும். வானுயர்ந்த மலைமேல் இருக்கும் இந்த ஆலயத்தை படியேறியும் செல்லலாம். அப்படி செல்லும் வழியில் ராகு கேது தோஷத்தால் மனதளவில் பிரிந்திருக்கும் தம்பதிகள் இங்குள்ள பெரிய பாம்புக்கு தங்கள் கையாலேயே பூஜை செய்து வழிபடுகிறார்கள். பிரிந்து வாழும் தம்பதிகள் மூன்று பௌர்ணமிகள் இத்தலம் வந்து வழிபட்டால் நிச்சயம் மீண்டும் ஒன்று சேர்வார்கள் என்பது நம்பிக்கையாகும். எனவே கணவன் மனைவிக்குள் என்ன பிரச்சனை இருந்தாலும் ஒரு முறை இத்தலம் வந்து இங்குள்ள அர்த்தநாரீஸ்வரரை வழிபடுங்கள். கட்டாயம் அடுத்த முறை கணவன் மனைவி இருவரும் ஒன்று சேர்ந்தே வருவீர்கள் என்கிறார்கள்.
मनोबुद्ध्यहङ्कारचित्तानि नाहं न च श्रोत्रजिह्वे न च घ्राणनेत्रे न च व्योमभूमे न तेजो न वायु चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं न च प्राणसंज्ञो न वै पञ्चवायु न वा सप्तधातुर्न वा पञ्चकोश न वा पाणिपादं न चोपस्थपायु चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहम्।
அடுத்து தம்பதிகள் ஒற்றுமையாக வாழ அரிய பரிகார தகவல்களை இனி காணலாம். கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழ தந்திர சாஸ்திரத்தில் சில பரிகாரங்கள் நம் முன்னோர்களால் சொல்லப்பட்டிருக்கிறது. அவற்றை தற்போது காணலாம். கணவனை பிரிந்து வாழும் பெண்கள் கணவருடன் ஒன்று சேர செவ்வாய்க்கிழமை சுக்கிர ஓரை நேரமான இரவு பத்து மணி முதல் பதினோரு மணிக்குள் கணவருக்கு பிடித்தமானவற்றையெல்லாம் செய்து வைத்து குத்துவிளக்கேற்றி காமாட்சி அம்மனுக்கு அதை படைத்துவிட்டு அந்த நேரத்தில் கணவரை மனதார நினைத்து அம்பாளிடம் வேண்டினால் பிரிந்த கணவன் மனம் மாறி மீண்டும் ஒன்று சேர்வார் என்று கூறுகிறார்கள். அதேபோல சுந்தரகாண்டம் பாடலை தினமும் இரவு தூங்கும் முன் படித்துவிட்டு தூங்கினாலும் விரைவில் தம்பதிகள் ஒற்றுமை உண்டாகும் என்கிறார்கள். மேலும் நீண்ட நாள் சண்டை சச்சரவுடன் கருத்து வேறுபாட்டால் மனக்கசப்புடன் வாழ்பவர்கள் வீட்டருகே இருக்கும் பழங்காலத்து சிவாலயத்தில் இரவு நடக்கும் பள்ளியறை பூஜையில் கலந்து கொண்டு மறிக்கொழுந்தால் அம்பாளுக்கு அர்ச்சனை செய்து அந்த மறிக்கொழுந்தை படுக்கையறையில் தலையருகே வைத்து படுத்து தூங்கினால் தம்பதிகள் ஒற்றுமை உண்டாகும் என்பது நம்பிக்கை. அடுத்து கேள்வியும் பரிகாரமும். கேள்வியும் பரிகாரமும் பகுதியில் இன்றைய கேள்வி: மனக்கவலை தீர என்ன பரிகாரம்?
திங்கட்கிழமை மாலை ஆறு மணிக்கு சூரியன் அஸ்தமிக்கும் நேரத்தில் உங்கள் வீட்டருகே இருக்கும் சிவாலயம் சென்று அங்கு தனி சன்னதியில் இருக்கும் சிவபெருமானுக்கு ஐந்து நெய் தீபம் ஏற்றி வைத்து சிவனுக்கு உங்கள் கையாலேயே வில்வத்தால் அர்ச்சனை செய்ய வேண்டும். பின்னர் அந்த வில்வ இலையை வீட்டுக்கு எடுத்துச் சென்று இரவு படுக்கும் முன் செம்பு சொம்பு தண்ணீரில் ஊற வைத்து அடுத்த நாள் காலை எழுந்ததும் அந்த நீரை குடித்து வந்தால் நிச்சயம் எப்பேற்பட்ட மனக்கவலையும் மனச்சோர்வும் தீரும் என்பது நம்பிக்கை. நேயர்களே, கேள்வியும் பரிகாரமும் பகுதியில் உங்கள் கேள்விகளும் இடம்பெற இப்பொழுதே உங்கள் கேள்விகளை எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது ஒன்பது மூன்று ஆறு ஆறு ஒன்று ஒன்று என்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள். மீண்டும் நாளை தினமொரு பரிகாரஸ்தலம் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர அர்த்தநாரீஸ்வரர் ஆலயம், திருச்செங்கோடு. தினம் ஒரு பரிகார ஸ்தலம்.